அனைவருக்கும் வணக்கம். நாலு இன்ச் பைப் லைனு, ரெண்டரை இன்ச் பைப் லைனு வால்லையும் சீலிங்லேயும் எப்படி அடிச்சுட்டு போகிறது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து சீலிங்கில் வந்து நாங்கள் ப்ராக்கெட் போட்டு வச்சுருக்கோம். அதே போல் வந்து வாலில் வந்து இந்த இடத்துல காலம் வர்றதுனால நாங்கள் வந்து எல் ஆங்கிள் நாங்களே வெல்டர் வச்சு ரெடி பண்ணி நாங்களே செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். Septic tank line pipe line வந்து கீழே கொடுக்காம வேஸ்ட் ஆகாமல் ஒரு ஏழு அடி எட்டு அடி கீழே கொடுத்துட்டு மிச்சம் மேலே இருக்கிற செப்டி டேங்க் தண்ணி நிரம்பாமல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த பைப் லைனை வந்து நாங்கள் மேலே அடிச்சுட்டு போயிருக்கோம். நீங்களும் இதே போல் உங்களுடைய செப்டி டேங்க் வந்து ஒரு ரெண்டு அடி ஒன்றரை அடி வேஸ்ட் ஆகாமல் பைப் லைனை மேலே அடித்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் செப்டி டேங்க்கில் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய செப்டி டேங்க்கு தண்ணி வந்து சீக்கிரமாக நிரம்பாது. அதே போல் வந்து நீங்கள் செப்டி டேங்க் கட்டும்போது ரோடு, தார் ரோடு, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோட்டுடைய அளவுடைய ஒரு ஒரு அடி மேலே தூக்கி வைங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய நீர் மட்டத்துக்கு செப்டி டேங்க் வந்து நிரம்பாது. ஏன்னா நிறைய பேர் வந்து செப்டி டேங்க் வந்து சீக்கிரமாக நிரம்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ரோடுடைய ஹைட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய செப்டி டேங்க் வந்து நிரம்பாது. அப்படி வந்து உங்களுடைய செப்டி டேங்க் கீழே கட்டிட்டீங்கன்னா இப்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைட்டாக மேலே தளத்தை தட்டிட்டு செப்டி டேங்க் வந்து அந்த ரோட்டுடைய அளவு வச்சு ஹைட்டு தூக்கிங்க. கண்டிப்பாகவே நிரம்புறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதே போல் வந்து பைப் லைனை வந்து கரெக்டாக மேலே சீலிங்லேருந்து கீழே கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், இந்த எல் கிளாம்பில் வந்து நாங்கள் வந்து ஆங்கர் பாஸ்ட் போல் நட்டு போட்டு அடிக்கிறோம். இது அடிக்கிறப்போ வந்து நீங்கள் கரெக்டான ஹோல்ஸ் போட்டுங்க. ட்ரில்லிங் மிஷினில் வந்து இந்த போல் நட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிட்டு வாங்கி அந்த பிட்டை போட்டு அடிங்க. இந்த இந்த இடத்துல வந்து இந்த எல் கிளாம்பை எதுக்காக போடுறோன்னா, இந்த இடத்துல வந்து சீலிங்கில் வந்து அடிக்க முடியாது. எதுக்காகனா இந்த இடத்துல வந்து காலம் பீம் வருது பாருங்கள். அதனால் வந்து அடிச்சுட்டு இங்கேருந்து அடிச்சுட்டு போனோமா அங்கே வந்து போக போக ரொம்ப கீழே வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து ஷட்ரு வருது, கடையுடைய ஷட்ரு வருது. அதனால் வந்து ஷட்டரில் போயிட்டு அந்த பைப்பு வந்து ரொம்ப கீழே இறங்கி இறங்கினன்றதுக்காக இந்த இடத்துல வந்து நாங்கள் எல் ஆங்கிள் போட்டு கொஞ்சம் ஹைட்டு தூக்கி நாங்களே ஐடியா பண்ணி போட்டிருக்கோம். இதை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள், பைப் வந்து நாங்கள் போட்டோம் பாருங்கள். மேலே பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து மூணு பைப் வருது. நீங்கள் மூணு பைப் போடுறப்போ வந்து மூணு பைப்பை போட்டுட்டு மூணு பைப்பும் நகுராதபடிக்கு இந்த இடத்துல பாருங்கள், நாங்கள் you clamp you clamp வாங்கி போல் நட்டு வச்சா போல் அது வந்து கடையில் அதிகம் விற்கும். அதை வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த ப்ராக்கெட்டு தொங்குற ப்ராக்கெட்டை வாங்கி இந்த இடத்துல அடிச்சுட்டு இங்கே வருது பாருங்கள் செப்டி டேங்க். இந்த ஜன்னல் இருக்குங்களா, அதான் மட்டம், இதுதான் மட்டம் கரெக்டாக. இதுக்கு கீழே தான் கரெக்டாக நாங்கள் கொடுக்க போகிறோம். கீழே மண்ணில் போட்டுன்னு போனோமா கிட்டத்தட்ட ஏழு அடி எட்டு அடி வந்து செப்டி டேங்க் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதே போல் சீக்கிரமாக நிரம்பிடும். அதனால தான் ஹைட்டில் கொடுக்க போகிறோம். அதே போல் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஷட்ரு வருது, கடையுடைய ஷட்ரு வருது. அதனால வந்து அதுக்கேற்ற மாரி ஹைட் அடிச்சுட்டு போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த ப்ராக்கெட்டு சீலிங்கில் அடிக்கிற ப்ராக்கெட் வந்து அதே போல் தான் ஆங்கர் ஃபஸ்ட் மாரி தான் போல் நட்டு போட்டு வாசர் போட்டு நீங்கள் வந்து இது போல் அடிச்சுக்கொண்டு தான் ட்ரில்லிங் மிஷின் ஹோல்ஸ் மட்டும் கரெக்டாக போட்டுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடு ஒன்று ஒன்று போட்டு இது இந்த ஸ்டெட்டு வந்து த்ரெட்டு வந்து தனியாக கொடுப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆறு அடி, அஞ்சு அடி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து அடியில் கூட கிடைக்கும். உங்களுக்கு எத்தனை அடி தேவையோ அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடி பீஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட்டிங் மிஷின் போட்டு கட் பண்ணி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் லைனாக மாட்டிக்கிட்டே போக வேண்டியது தான். இந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு ஸ்டெட்டையும் போட்டு அடிச்சுட்டு ஸ்பேனர் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே வந்து ப்ரா ப்ராக்கெட் கொடுப்பாங்க. அந்த ப்ராக்கெட்டை வந்து அதுவும் ஸ்ட்ரைட்டாக தான் கொடுப்பாங்க. ஏழு அடி, எட்டு அடி, பத்து அடி அந்த மாதிரி ப்ராக்கெட் தான் கொடுப்பாங்க. அந்த ப்ராக்கெட் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களும் அதே போல் வாங்கி அந்த அகலத்துக்கு பைப் எத்தனை பைப் போடணுமோ அந்த அகலத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாம்பை நீங்கள் அடிக்கிறப்போ கரெக்டாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஹைட்டும் ஃபிக்ஸ் பண்ணணும், இந்த அளவும் ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு போல் எத்தனை பைப்பு போதோ அந்த பைப்புக்கு ஏற்ற மாதிரி த்ரெட்டு ராடை வாங்கிக்கோங்க. அந்த த்ரெட்டு ராடு வந்து ஹெவி இருக்குது, லைட் இருக்குது, எயிட் எம்எம் இருக்குது, டென் எம்எம் இருக்குது, டுவெல் எம்எம் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வெயிட் பைப்பு போதுங்களோ அந்த வெயிட்டுக்கு தகுந்தா போல் அந்த வந்து ராடை போட்டுங்க. அதே போல் வந்து இந்த கீழே போடுற அந்த ப்ராக்கெட் வந்து உங்களுக்கு வந்து அதே போல் வந்து அதுவும் கொஞ்சம் கனமாகவும் இருக்கும். அதே போல் வந்து அந்த த்ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸ் வரும். இது வந்து ஃபுல்லாக லென்த்தாக கொடுப்பாங்க, ஒரு ஏழு அடி எட்டு அடி கொடுப்பாங்க. அதுக்கேற்ற போல் நீங்கள் வந்து வாங்கி இந்த இடத்துல வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அகலம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற போல் கட் பண்ணி நீங்கள் போட்டுங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து ஷட்டர் வரதுனால கரெக்டாக சைஸ் எடுத்து அளவாக நாங்கள் போட்டிருக்கோம். பாருங்கள், இது வந்து பைப்புடைய வெயிட் வந்து எவ்வளோ தாங்குமோ அதுக்கேற்ற மாதிரி கிளாம்ப் வந்து கிட்ட கிட்ட அடிங்க. ரொம்ப லாங்காக அடிச்சிடாதீங்க. மினிமம் வந்து ஒரு ரெண்டரை அடி அது போல் வந்து அடிங்க. அது போல் அடித்தா தான் உங்களுக்கு வந்து அந்த பைப்புடைய வெயிட் வந்து தாங்கும். ஏன்னா அந்த பைப் வந்து கீழே வந்து படுத்துக்கிட்டே போகிறதுனால நீங்கள் வந்து கிளாம்ப் வந்து எப்போவுமே வந்து கிட்ட கிட்ட தான் அடிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் லாங்காக அடிச்சிடுவாங்க. அது போல் அடிக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக ப்ராக்கெட் போட்டு ஃபுல்லாக வேலையை முடிஞ்சுது. இந்த இடத்துல வந்து நாங்கள் ரெண்டு பைப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அங்கேருந்து மூணு பைப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், அங்கேருந்து மூணு பைப் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு எல்போ போட்டு டீ போட்டு ஒரே ஒரே பைப் ஆக்கிட்டோம். ரெண்டரை இன்ச்சு பைப்பை நாலு இன்ச்சு பைப் மட்டும் ஒரு பைப்பாக தனியாக எடுத்துகிட்டு போயிட்டோம். பாருங்கள், ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய பொருட்கள் என்னென்ன பொருட்கள், இதனுடைய பேர் என்ன, இது எங்கே கிடைக்கும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ முழுதும் பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.